ஒரு அஞ்சு வயசு பிள்ளையில நீளத்துல இருக்கு. இந்த செல்ல குட்டிக்கு தெரியாது, செல்ல குட்டிக்கு தெரியாது.
அம்மா
இன்னைக்கு என்ன திடீர்னு கொண்டையெல்லாம் கட்டியாச்சு தலைக்கு.
பின்ன
பா மூத்த பிள்ளை வந்துட்டு நித்திரையா கிடக்குன்றதுக்கு இப்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. என்ன
பத்து
பத்து ரூபா தானே தானே அந்த பத்து ரூபாவை தானே அந்த பத்து ரூபா.
போடா போ போ.
நாங்கள் அப்பளம் பொரியல் பருப்பு பைத்தங்க பிள்ளாக்கொட்டை குழம்பு இனிமே பிரட்டி வச்சு. அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
அம்மம்மா
இன்னைக்கு எங்க நிக்கிறோம்?
நாங்கள் பிராண்டில்
பிராந்தல்
ஓ இன்றைக்கு வந்துட்டு வழமை போல வந்துட்டு எங்க வீட்டை முத்தத்துல நிக்கிறேன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்துட்டு எங்க பிராந்தையில நிக்கிறோம். இன்றைக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் வந்துட்டு அம்மா வீடெல்லாம் கழுவி போட்டு நிக்கிறீங்க. என்ன பண்ண ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்துட்டு வீடு எல்லாமே வந்துட்டு
ம்
ஞாயிற்றுக்கிழமை
இன்னைக்கு என்ன கிழமை?
ஞாயிற்றுக்கிழமை அம்மா
இந்த செல்ல குட்டிக்கு தெரியாது, செல்ல குட்டிக்கு தெரியாது என்ன நாள் என்ன? ஓகே, அப்போ இன்றைய தினம் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமைன்றதால வந்துட்டு அம்மா வீடு எல்லாமே கழுவி போட்டு மற்ற நான் படுக்கிற அறை சின்ன அறை எல்லாமே வந்துட்டு கட்டில கிடந்த என்ன மாதிரி துணி எல்லாம் கலட்டி துவச்சு போட்டு எல்லாம் வந்துட்டு இருக்கிற அம்மா.
பெட்டெல்லாம் கலட்டி மாட்டி
அப்போ நிறைய வேலை வந்துட்டு இன்றைக்கு காலமையில செஞ்சு கொண்டிருக்கேன். எனக்கு என்ன நடந்து போகணுன்ட்டும் தெரியாது. அவ்வளோத்துல வந்து உறக்கம் என்ன உறக்கத்துல நான் உடம்பிருக்க மாட்டேன். அதுவுமே வந்துட்டு கரண்ட் நின்று போட்டு இன்றைக்கு இன்றைக்கு வந்துட்டு பவர் கட். உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு காலமா
ஏன் மினுசு எனக்கு வீடுகளை தண்ணி அள்ளி தந்து இந்த கொரோடோட எல்லாம் கழுவி
ஓ அதை தான் தம்பி அங்கேருந்து கை நட்டா நம்ம என்னையும் சொல்லு என்னையும் சொல்லுன்னு சொல்லி கொண்டிருக்கான் பின்னால் நின்று.
குசினி எல்லாம் கழுவி
அப்ப தம்பியும் அம்மா தான் வந்து கலையினது உண்மைக்குமே என்ன எழுப்பி தான் நான் செஞ்சு கொடுத்துட்டு இருப்பேனுங்க. உண்மையா எழுப்பையில அம்மா என்னப்பா மூத்த பிள்ளை வந்துட்டு நித்திரையா கிடக்குன்றதுக்கு இப்போ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லையா அம்மா? அப்படியான ரீசன்ல வந்துட்டு அம்மாக்கள் என்ன எழுப்பையில உம் எல்லாமே வேலை முடிஞ்சது.
ஆ பாவம் ஒழுங்கா நித்திரை உறக்கக்கூடாது.
அப்ப நான் எழும்பியிருக்க மாட்டேன். கரண்ட் போட்டு கரண்ட் வந்து காலம் எட்டு மணிக்கு நின்றது.
அதால ஓகே வந்து
ஓ பின்னேரம் அஞ்சரைக்கு தானா கரண்ட் வருமா அம்மா. இப்போ இன்றைக்கும் கூட நாடகமும் போச்சு.
நாடகம் இருக்கிறாரே வீட்டுக்கு
இன்னைக்கு இல்லை
இருக்கவும் இல்லை. அப்ப அம்மா நாடகம் இல்லை கரண்ட் மில்லியன் என்ன இருக்கு சொன்னுவா, அப்படியே மோட்டர் சைக்கிள் எடுத்து வருவாடா கச்சேரி பக்கம் போட்டு வருவோம்னு சொல்லி. அப்ப சொன்ன நீங்களே இல்லையோ?
கேட்டது நான்.
உண்மைக்கு அம்மா தான் கேட்டுவா. அம்மா சொல்லி பார்த்து நம்ம ஓமன் சொல்றோம் பாப்போம்னு அம்மா தான் கேட்டுவா. டேய் வீட்டை இருக்க வைக்கடா பைக் எடுத்து உடக்க ஆக்சுவலி போயிட்டு வருவோம்னு சொல்லி. சரி அது நாங்கள் வந்து புற பார்ப்போம் வீடியோ எடுத்து போட்டு. இப்போ இன்றைய தினம் வந்துட்டு எங்க மதிய பொழுது தான் நீங்க பார்க்க போறீங்களா? அதான் வந்துட்டு கரண்ட் இல்லாத பொழுது. உண்மைக்கு வந்து சொல்லுவோம், முந்தைய காலத்துல ஃபேன் இருந்தாலும் எங்களுக்கு என்னன்னு தெரியும். எனக்கு அதை முந்தியன்னு சொல்லிக்கல எப்படி ஒரு பதினஞ்சு வயசுக்கு வயசுக்கு முன்ன வந்துட்டு தெரியாது தானே
ஆ நான் ஏன் நாங்கள் இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ரெண்டு வருஷம் மூன்று வருஷத்துக்குள்ளதான் இந்த ஃபேன்.
இந்த ஃபேன் தெரியும். இந்த பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு வயசுக்கு பிறகுதான் இந்த ஃபேன் எனக்கு தெரியும்.
ஆ அதுக்கு முதல் இரவுல அங்கே லைட்டு போடுவோம்.
ஆ
அப்ப நாங்கள் இப்ப கரண்ட் இல்லை ஐயோ உங்களை இருக்கல அதுன்னு சொல்லல தானே எல்லாத்தையும்.
இஞ்சிக்கலாம்.
அம்மம்மா அம்மம்மா அப்பேக்கா ஓலை செஞ்சு தருவா. அட இப்படி சிக்கிப்பேன் என்ன பார்த்து வருவோம் நாங்க கூட அது பெரிய ஒரு வாத்து மாதிரி இருக்கும். சரி அப்படி நிலைமையில வந்துட்டு இன்றைக்கு எங்களை மதிய பொழுதுதான் நீங்க பார்க்க போறீங்க. உண்மைக்கு வந்துட்டு நல்லமா சி நல்லதா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோமே நம்ம இன்றைய நாள். ஓகே, இன்றைய நாள் எல்லாருக்குமே வந்து நல்ல நாளா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இப்ப நாங்கள் எப்படி சமையல் செய்யறது, மற்ற என்னென்ன சமையல் செய்ய போறோம்னு பார்க்க போறோம். மற்றது வந்து ஒரு அக்கா கேட்டவ என்னண்டா, தம்பி முருக்கங்காய் வந்து அன்றைக்கு இறாலோட போட்டு செஞ்சீங்க, தனியை வந்துட்டு முருக்கங்காயை போட்டு பிரட்டி ஒரு கறி வை, அந்த முருக்கங்காயை வந்துட்டு பிரட்டி கறி ஒன்று காய்ச்சி காட்ட சொன்னோம்.
ம்
அதை காட்டி நாங்கள் காட்டுவோம். என்னம்மா தொடர்ச்சியா வீடியோ போகிறாங்க. மற்ற சென்னாக்கரம் பெஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண போச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். அம்மம்மா இப்போ என்ன மாதிரி ஆக்சுவலி கூட்டிட்டு போகிறது வர மாட்டேன், வர மாட்டாமாம்மா.
நாங்களே இல்லை
சரி ஓகே, இப்போ நாங்கள் சமையலை பார்ப்போம். நாங்கள் வந்துட்டு சமையல் செய்யறாக்காண்டி வந்துட்டு கிச்சனுக்கு வந்தாச்சு தான். இப்போ அம்மம்மா அம்மா வந்துட்டு முன்னுக்கு இருக்கிறா. என்னன்னா இந்த முருக்கங்காயை பாருங்க, என்ன மாதிரி கிடக்கும் அதை பார்க்க.
அஞ்சு பேர் பிள்ளைங்க.
ஒரு அஞ்சு வயசு பிள்ளைங்க நீளத்துல இருக்கு.
மிருகங்காய் பிரியாணி நண்டுக்க.
என்ன இல்லையம்மா
தொண்ணூற்றி நாற்பது ரூபா தொண்டு.
இந்த உண்டோ இந்த ஒரு முருக்கங்காயை பாருங்க இருநூற்றி நாற்பது ரூபாய்க்கு வந்துட்டு விற்கிறேன்.
ஓ
நம்ம வந்து நான் யோசிச்சேன் நான்
விழுங்கையில கிடந்து தூங்கைக்கு இந்த மாதிரி இருக்கும். என்ன
ஓ மேனே, ஆனா இதே மாதிரி முருக்கங்காய் மாதிரி எப்பமா கண்ணாடி அம்மன் கோயில் இருக்கல்லோ,
அது பந்தல்
அது கொண்டல்
அது சமைக்க கூடாதோ? அது முருங்கங்காய் தான் நல்லா இருக்குது.
அதில் நிற்க கூட பேர் இல்லை.
சரி
சரியா? ஓகே, அப்ப இந்த முருங்கங்காய் பாருங்க இருநூற்றி நாற்பது ரூபான்னு நான் யோசிச்சேன் அன்னைக்குமே டவுனுக்கு வாங்கல. இதே வந்துட்டு நாங்கள் முருங்கை மரத்தை வந்துட்டு ஃபுல்லா பின்னால் நாங்கள் நட்டு விட்டோம்னா அந்த மேரிக்கில் வந்துட்டு முளைச்சிருக்க மாட்டோம்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதுகளுக்கு இதுகளுக்கு இன்றைக்கு முருங்கங்காயம் பிளாக்கொட்டையும் பிரட்டி குழம்பும் வச்சாங்க,
அங்கே மண்புட்டியான் பேரும்
ம்
மிளகாப்பழமும் பொரிச்சாங்க, வெள்ளமாக புட்டும் கிடையாது.
பொரிச்சு வெள்ளம் அதான் மிகவும் நல்ல டேஸ்டா இருக்கு.
அதுக்காண்டி நான் நிறைய செய்து கொடுப்பேன்.
நான் வெள்ளமா புட்டு தின்னதான் வேணும்.
சரி, அப்போ பேர் எனக்கு சோறு கொடுத்து கொள் சோறு
ஆசையை பார்த்தீங்க
அது வெள்ளமா புட்டு குச்சி பாருங்க, அது கொஸ்டம்
கொடுத்து என்ன அப்போ சோறு திட்டு சில காய்ச்சினா இரவுக்கு சாப்பிடுவா.
கொஸ்ட்ரோல் அவன் சும்மா பெம்பல் பெம்பல் கிடைக்கிறா.
கொண்டு
இரவுக்கு சோறு சாப்பிடுவோம்.
சட்டு சரி ஓகே, இந்த முருக்கங்க எல்லாம் நல்ல மாதிரி வெட்டணும். அது தேவையான பொருட்களை நாங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்ன நாங்கள் சமைக்க போறோம்ன்றது உங்களுக்கு காட்டுறோம். அந்த காட்டுறா தம்பி.
அம்மா சமைக்கிற காட்டுவா.
ஓ இங்க பாருங்க, இது வந்துட்டு பைத்தங்காய் பிளாக்கொட்டை
பிலாக்கொட்டை
முருங்கங்காய் கறி,
பொரியலுக்கும்.
பிலாக்கொட்டைகள்
முருங்கங்காய்
ஆ
இந்த முருங்கங்காய் போட்டு காய்ச்ச அப்பெல்லாம் இது முருங்கங்காய்க்கு கீறி இப்படி முதல்ல போட்டுட்டு முழுசா போடுறோம்.
சரி, இது அப்பளம், பச்சை மிளகு. ஆ ஆ ரைட். மற்றது வந்துட்டு பைத்தங்காய் பிளாக்கொட்டை, இங்கால வந்துட்டு கத்தரிக்காய், ஓ பருப்பு, மற்ற வந்துட்டு புளி, இங்கால வந்து பாலுமே வந்துட்டு கரைச்சி புல்லா வச்சு கிடக்கு.
கத்தரிக்காய் குழம்பு, பருப்பு பாலம் நாம் வெள்ளமா குழைக்கப்புறம்
இந்த இதை விட்டேன்
ஆ நீங்க மாவு பிள்ளைங்க இதை வெட்டுங்க அம்மா. அப்புறம் நான் பார்த்து கொண்டு இருக்க போறேன். இதுக்கு தோலும் சீவணும் இல்லோ அம்மா ஜன்னல் திறந்து ஒண்ணு
சும்மா தோல் சீவக்கூடாது.
வேண்டாம்
திறந்து நீங்க பிடிங்க இல்லை.
கணக்கு முருங்கங்காய் தோல் நல்லா எடுக்கக்கூடாது.
அதுக்கப்புறம்
ஓ அப்படி முழுசா போட போறீங்களோ இல்லாட்டி இந்த கறி வந்துட்டு அம்மா தான் காய்ச்ச போறோம்.
இதே
அந்த கறியை மட்டும் நீங்க பாருங்க, இந்த வீடியோ பார்க்காட்டியுமே.
ஏ
அம்மா சொல்லுவா தான் காய்ச்சினா தானா பிரட்டர்.
ஓகே. ஓ ஆமா, கதாச்சாரி ரெண்டு அப்பளம் தான் போட போறீங்களே. என்ன நீங்க எப்படி சத்தமா போடுறீங்க?
ஏ
உங்களுக்கு வந்து முருங்கை மரம் வந்து வச்சிருந்தா இவ்வளவு உழைச்சிருக்கலாம் தெரியுமா? இருநூற்றி நாற்பது ரூபா ஒரு முருங்கை
நான் வச்சுருந்தேன் கட்டு கணக்கா ஆஞ்சு கொடுக்குறேன் நான்.
அப்ப எங்க விலை கூடாது.
அப்பா விலை அப்போ ஒரு ஏழு எட்டு காய் கொடுப்பேன், அஞ்சூறுரூவா ஒரு கட்டு.
ம் அண்ணே அப்ப இப்ப எப்படி செய்வோம்? இந்த மாதிரி இந்த வருஷமே நாங்க முருங்கை மரம்
இந்த மிருகங்காய் வைக்கணும்னா மசக்குட்டியாடா
மசக்குட்டி என்ன இந்த முறையை நாங்கள் வச்சு விடுவோம். சரியோ கதையை கேளுங்க. இந்த முறை இந்த மரக்க முருக்கங்க மரம் நாங்கள் வைக்க போறோம். அதை பார்ப்பீங்க நீங்க. வச்சுட்டு வார முறை வார முறை நான் நிற்கிறேன்னு போறோம் ஒன்றும் தெரியாது.
தனியாக ஊத்துவியாடா?
ஆனா நீங்க முருங்கங்காய் அஞ்சு வித்துட்டு எனக்கு காசு தாங்க.
ஆ ஆ
சரியே? ஓகே. இப்போ நாங்கள் முருங்கங்காய் எல்லாமே நல்லபடியாக வெட்டுறோம். இங்கே பாருங்க அம்மா இந்த மாதிரி பிளந்து பிளந்து போடுறான்னு. இங்கே பேட்டா வந்து இந்த வெட்டி காட்டுங்க அம்மா அந்த கையால் அப்படியே. இங்கே பாருங்க ஒரு ரெண்டு இங்கே பேட்டா ரெண்டா பிளக்குறா பாருங்க அம்மா. ரெண்டா பிளந்து போட்டு அப்படியே இங்கே பாருங்க இதுக்கெல்லாம் போடுறான். இங்கே
ம் எட்டு தெரியாது.
ஓகே சரி ஓகே. இப்போ நாங்கள் முருங்கங்காய் வெட்டி போட்டு நம்ம சமைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். வந்து இங்கே வெள்ளை புட்டா விற்கிறாக்கா வந்துட்டு.
இதுவரை
ஓ மா குழைக்கிறீங்களா நம்ம இன்றைக்கு என்ன திடீர்னு கொண்டையெல்லாம் கட்டியாச்சு தலைக்கு?
குழைக்கிறேன். ம் பின்ன இந்த ஒக்கேக்க நின்று தலையை குழைச்சி விட்டுட்டு சமைச்சா முடி முழுக்க அங்க போகும்.
ம் ஆனால் ஆமாம் இங்கே பாருங்க ஒருக்கா உண்மைக்குமே நீ நீங்கள் வந்து இந்த மரக்கறி நாளையில கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது உண்மையே.
அது என் தம்பி நான் சமைப்பேன்.
அதுதானே என்ன? இங்கே பாருங்க அம்மா மாவெல்லாம் வந்து குழைக்கிறா. இங்கே பாருங்க இங்கே பார்த்தோம்மா மாவெல்லாம் குழைச்சு அப்போ அம்மாவுக்கு மரக்கறின்னா ரொம்ப பிடிக்கும் போல என்ன.
ஓ
சரியான விருப்பம் தான். பெரியம்மாவுக்கு அம்மாக்கெல்லாம் மரக்கறின்னு சொன்னால் ஒரு
இந்த ஒரு வரை காய்ச்சல் கவலை பூசணி
என்ன ரூபாய் பூசணி உண்மை நல்ல டேஸ்ட். அம்மா அம்மா சமைக்கிறதுலேருந்து நல்ல டேஸ்ட் ஆகுது. விரதத்தில் எனக்கு பிடிச்சது இந்த ரூபாய் பூசணிக்கு.
பூசணிக்காய் குழம்பு, வெள்ளமா புட்டுக்கு பூசணிக்காயும் கறிமிளகாயும் போட்டு குழம்பு வச்சு, முருக்கங்காய் பிரட்டி வெந்தயம் எல்லாம் போட்டு அது ஒரு குழம்பு வச்சு, பருப்பு வெள்ளைக்கறி காய்ச்சி, அப்பளம் மிளகாயும் பொரிச்சு.
ம் ம் ம்
அப்ப உங்களால் வைக்க போறீங்க.
ஓமனே அதுக்கு கறி போட அது சரியான உழைப்பண்ண விக்கல் எடுக்கும் கட்ட கண்டு மிளகாய்.
ஆ போட நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. சரி இந்த இந்த மாவையம்மை வந்துட்டு அம்மம்மா நல்லபடியா சரி அம்மம்மான்னு தான் வருது அம்மாவை.
சொல்லு சொல்லு அம்மம்மான்னு.
அந்த புட்டையுமே வந்து நல்லபடியாக குழைச்சி எடுக்கணும் என்ன.
ம்
ரப்பர் ஜோக்கில் சுடுதண்ணி விடக்கூடாதுன்னு சொன்னானல்ல.
ஆ
சரி எங்க அம்மம்மா பாருங்க என்ன இருந்தாலும் அம்மம்மா செய்கிற சமையல்லாம் வித்தியாசம்.
பார்க்கட்டேன்
இங்கே பாருங்க அம்மம்மா சிரிங்க இங்கே பார்த்துக்கோ இடக்கண்ணால இங்கே பார்க்கணும். கேமரா பாரு நானே.
கமலா தானே பார்க்குறேன்.
இது எங்கடா கேமரான்னு சொல்லுங்க பாப்போம்.
நாடகம்
கை காட்டுங்க. ரைட் நீ பாக்கோட்டை உடைக்கிறாம பாக்கோட்டை
சரியா பார்க்கட்டேன். இப்போ இப்போ என்ன கண்டிருக்காம பின்ன இருக்கிறேன் அவ கண்டிருக்காம.
கண்டடி சொன்னேன் பிலாக்கோட்டை உங்களுக்கு. ஆ இங்கே வாங்க முறுக்கங்க.
இப்போ பிலாப்பழம் இப்போ மலிவு
ஓ சாவச்சேரி போனால் இல்லை மலிவா வாங்கலாமா அவனால்?
புதிய பிலாப்பழம் எல்லாம் எடுக்கலாம்.
ஓமடா நாங்கள் ஒரு காலமே இன்னும் வேண்டியல தெரியும்.
ம் முந்நூறு ரூபாய்
ஓ ஆமா போய் வாங்குவோமே.
கைதாப்பழம் பிலாப்பழம்
ஓமடா வந்து வேண்டி ஒரு நாளை காசு
ம்
அவங்க முந்நூறுரூவா நானூறுரூவா
ஆனா அம்மா நாங்கள்
அது போய் கதையனே.
அது அப்படித்தான் நாங்கள் மலிவு.
அம்மா முந்நூறு வேண்டாம் வேண்டும் இல்லைண்டா வருவோம்.
சரி ஓ அப்போ இங்கே இந்த பெட்ரோல் அடிச்சு மோட்டர் சைக்கிளுக்கு போய் அங்கே இந்த பிலாப்பழத்தோட முந்நூறுவாய் நடி விட்டு வர்றது எனக்கு அதான் உங்களுக்கு. சரி இந்த பிலாக்கோட்டை எல்லாத்தையும் உடைக்கிற அம்மம்மா எங்கால வந்துட்டு வெள்ளை கத்திரிக்காய் தான் வேண்டி வச்சுக்கிட்டாங்க. பைத்தங்காய் விழாக்கோட்டை இங்கே வாங்கோ. இல்லை ரசம் முசும் பண்ணி வச்சுக்கிங்களே.
போட்டால் தான் நல்லா.
எல்லா டேஸ்டான கூட டெய்லியாக பாதிக்கக்கூடாது, என்னென்றாலும் அளவாக இருப்போம். சரி ஓகே, நாங்கள் வந்து எல்லாம் முறைச்சி போட்டு பார்ப்போம். எங்கே வேறு அம்மா வந்து ஃபுட்டை கொத்தி தர நான் கொத்துவேன்.
பையன் வச்சு
நீங்கள் என்ன செய்ய போறீங்க? கத்திரிக்காய் காய்ச்ச போறீங்களே?
ம் சரி.
இங்கே வேற புட்டை என்ன மாதிரி?
ஓ நல்லா உடனே போட்டால் நீங்க போட்டியா?
இங்கே வேற வெள்ளை புட்டை பார். இங்கே இது என்ன கோயில் நூலுன்னு தெரியுமே? இந்த நூல் தம்பி இங்கே பேர் இது என்ன கோயில் நூலுன்னு தெரியுமே?
நல்லூர்
இது என்ன கோயில் நூலம்மா?
வச்சா
வரிசாப்பல கண்ணகி அம்மன் கோயில்.
பால்
வா. சரி, நான் இப்போ புட்டும் கொத்தி ஆச்சு. நம்ம அம்மா கத்தரிக்காய் கறிதான் காய்ச்ச போகிறேன். இங்கே பாருங்க, கத்தரிக்காயெல்லாம் நல்லபடியாக வந்து பொரிஞ்சு வந்துருக்குது. காட்டலாம், காட்ட மாட்டியே தம்பியே. நம்ம காலமே கொட்டாகி இருக்கிறான்.
அதுதான் பொரியட்டு மாற்றி.
கத்தரிக்காய் நல்லபடியாக பொரியட்டும். புட்டும் கொத்தி ஆச்சு. புட்டையும் அவிக்கணும் இல்லை
ம் ஆ இப்போ
என்ன இப்போ அவிச்சு தான் காய்ச்சி வச்சுக்கிங்க.
அம்மா
ஆ ஓகே, இப்போ நாங்கள் புட்டை அவிச்சு போட்டு கத்தரிக்காய் கறியும் காட்டுவோம். கயந்த நாக்கள் வந்துட்டு அவி செய்ய போயிடுவாங்க. கயந்த என்ன செய்றீங்க?
உங்கள்கிட்ட புளி வாங்க வந்தேன் நாங்கள்.
ஏனுங்க அவங்க புளி இல்லை. அம்மா இங்கே பாருங்க கயந்த நாவு. கயந்த உங்க மோத்த பாப்போங்க.
வாங்க போகிறோம். நான் தான் உங்களை ஃபுட்டாக வச்சு தரேன்.
ஆத்தி உலகம் அழிய. அம்மா கத்திரிக்காய் நீங்க கணக்க பண்ணி வச்சுக்கீங்களோ?
ஓ பொரிக்க மற்றது வெள்ளைக்கறிக்கு வைக்கலாம்.
ஆ என்ன செய்றீங்க?
அதாவது என்ன சொன்னாலும்
ஆரோ ஓகே, இங்கால பாருங்க அம்மா
உள்ளிகடா.
யாரோ
பைத்தங்காய் பிளாக்கோட்டைக்கு வந்துட்டு இங்கால எல்லாம் பற்றி போடுறோம்.
நான் பைத்தாங்க இளானி விட்டு இப்படியே வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு கருவேப்பமில்ல போட்டு
ஓ இளநி விட்டு ம் அப்படி காய்ச்ச வேணாம், மதக்கி காய்ச்சுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
பெருஞ்சீரகம் போட்டு எண்ணெய் விட்டு அடுப்புல வைக்கிற பொரியன் இருந்து பாதி எண்ணெய் ஊத்தி நீ
அப்படியே சேர்ச்சி இருக்கா காரிக்க?
டேஸ்ட் இல்லாமல் எவ்வளோ ஆளா சாப்பிடுற?
அப்படியே காய்ச்சுங்க.
ஆ
ஓகே, இங்கே பாருங்க, அந்த பைத்தங்காய்க்கு வந்துட்டு அம்மா இதுக்குள்ளேயே வந்துட்டு உள்ளி எல்லாம் பட்டி போட்டு காய்ச்சிங்க. தட்டுக்கிட்டு எல்லாம் இன்றைக்கு ஃபுல்லாக கழுவினது நம்ம. ஆனால் பெருசாக ஊற்ற இல்லைன்னு ஊற்றே ஒன்று இல்லை பெருசா.
ம் ஊற்றி ஒன்று இல்லை பாப்போம் என்ன நடக்குது. அவிய வைக்க போறது வேணாம்.
ஓ பின்ன
அவிய வச்சுட்டு எடுத்துட்டு தான் திருப்ப பச்சை மிளகா கருவேப்பமில்ல வெந்தயம் எல்லாம் தான்.
ஓ ஓ அதுக்கு தம்பி கடையா காட்டிட்டேன்.
ஆ அவியல் கறியாயோ அவிச்சு எடுத்து போட்டு வெங்காயம் தாண்டியண.
ஆ அது வேண்டாம், பொரிச்சு குழம்பு நல்லா இருக்கும்.
ஓ இது அவிச்சு எடுத்துட்டு அவி அவிய விட்டுட்டு சொட்டுப்பு போட்டு அவிய வச்சுட்டு நீங்க எடுத்து போட்டு சட்டிக்குள்ள எண்ணெய் விட்டு விளங்குதே.
இதை போயிட்டு ஓ ஆ
தேவையம்மா கொஞ்சம் விளக்கம் குறைவு தான்.
குறைவா தங்குடாக்குது.
ம்
இந்த விடு.
சரி, என்னம்மா கத்தரிக்காயும் நல்ல வடிவாக வந்துட்டு பொரிஞ்சு கொண்டு வருது என்ன? இங்கே கத்தரிக்காய்
இந்த கத்திரிக்காய் பத்தி வெள்ளை கத்திரிக்காய் நல்லா இருக்கு.
வடிவா இருக்கு என்ன?
எனக்கு வெள்ளை கத்திரிக்காய் சரி.
ம்
வினுது வினுது
வினிசு சேதா போட்டுன்னு வா கேட்டேன்.
கருவேப்பமில்ல உருவி கொண்டு வா.
இங்க அம்மம்மா வந்துட்டு இல்லை மதிக்கிறாக்காண்டி சட்டிக்க போடுறீங்களா என்ன? ஓகே, இதே வந்து அவிக்கணும். இப்போ கத்திரிக்காய் இறக்கினா தானே காய்ச்சலாமே என்ன? ஓகே, இதை ரக்கி போட்டு அடுத்தா நாங்கள் முருக்கங்காயை காய்ச்சிக்க காட்டுறோம் உங்களுக்கு.
தான் பார்க்கலாம்.
சரி, ஓகே, இங்கால பார்த்தா தெரியும் அம்மம்மா வந்து இப்போ மிளகாய் வந்து பொரிக்க போகிறா. முருக்கங்காய் வந்து இங்கே எல்லாம் அவிச்சு எடுத்து கிடக்க என்ன? முருக்கங்காய் பிலாக்கொட்டி அப்பளம் போடுறீங்களே, புரியுது என்ன? ஆய்
போனாடா இப்ப இங்க இங்க போனாடா இப்ப இங்க
ரைட், புரியும் புரியும் புரியும். வடிவா புரியுது, வடிவா கிடக்கு என்ன? ஆ நான் வெங்காயம்னா நீங்கள் மிளகாயோ? ஆமாம்மா. இங்கே இங்கே வந்துட்டு பைத்தங்காய் சி முருக்கங்காய் மற்றது வந்துட்டு பிலாக்கொடிலாம் அவிச்சு வச்சு கிடக்கு அம்மம்மா என்ன? இந்த அப்பளம் மிளகாய் பொரிச்சு போட்டு நாங்கள் இப்போ சமைக்க போகிறோம். அங்காலையுமே வந்து பருப்பு கறி வந்து வச்சு கிடக்குது. இங்கால வந்துட்டு பிலாக்கட்டையும் மற்ற பைத்தங்காயம் கறி வச்சு கிடக்கு. இங்கே பாருங்க, இதுவுமே வந்து நல்ல வடிவாக வந்துட்டு வந்து கொண்டு இருக்குது. ஓகேண்ணே, இங்கால பாருங்க கத்திரிக்காய் கறியுமே காய்ச்சி வச்சு கிடக்கு என்னம்மா? கத்திரிக்காய் பிரட்டில் இங்கே புட்டு ரெடி ஆகிட்டு நம்ம பருப்பு மற்ற அந்த பிலாக்கோட்டை பைத்தங்காய் எல்லாம் கிடக்குது. எல்லாத்தையுமே நாங்கள் காட்ட போகிறோம். சரி, இப்போ நாங்கள் முருங்கங்காய் கறி காய்ச்ச போகிறோம் என்ன?
இந்த பச்சை மிளகா வெங்காயம் கருவேப்பிலை
ஆ போடுங்க. என்ன
அப்பா
இந்த வெந்தயம்
எங்க அம்மா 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 வந்துட்டா சமையல் செய்கிறாங்க பக்கத்தில், அம்மா பக்கத்தில் அம்மா.
அம்மம்மாவுக்கு பக்கத்துல இந்த முருங்கங்காய் கறி ஒன்று காய்ச்சுறது.
ம் இந்த அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சு வச்சு கிடக்க மணியா கிடக்க.
பேப்பர் வச்சு பேப்பர் வச்சு தான் வைப்பா தெரியுமா? ஏன் போடுங்க, வதம் கட்டுக்கும் எல்லாம் நான் தண்ணி நிற்குது.
இல்லை இல்லை மடிச்சு தான் நடக்கணும்.
அணிஞ்சு
இங்கே அனிதா வந்து இனிமே கொண்டிக்கிறா பக்கத்தில். என்னம்மா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டை சாப்பிட்றாங்க வந்தீங்க அனிதா? மரக்கறி சாப்பாடு என்ன அனிதா? மிளகாய் பொரிச்சது இரும்புது.
அது கொஞ்சம் மரம் கட்டணும் கூட.
என்ன அம்மா என்ன உப்பு வச்சுக்கிங்க?
அதான்
தண்ணி நிற்கிற தான் வடிச்சு போடுறீங்களே என்ன? ஒரு முறுக்கு போடக்கூடாது,
சரி, அது பிரட்டி விட மாட்டேன் அப்படியே.
திரட்டி விடுங்க மாமா.
சரி என்னம்மா இப்போ நாங்கள் உப்பு போட போறீங்களே, அது
உப்பு போடுங்க.
அதை போடுங்க. என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க.
உப்பு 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 உப்பு
உப்பு போட போகிறோம் அம்மாவை வந்துட்டு தேங்காய் பால் வந்து விட போகிறோம்.
சரி, நல்லபடியாக.
நான் கறிக்கு
காலை துளாவிங்க.
துளாய் விடுங்கோ. பருப்பு வெங்காயம் காய்ச்சி போடுது. இப்போ நாங்கள் எல்லா கறியையும் காய்ச்சி போட்டு பார்ப்போம். அப்படியே தூளை போட்டுட்டு அப்படி மூடி விட சரி.
புளி புளி எங்கோட புளி எங்கோட இருட்டாயும் கிடக்கு.
இந்த கரண்ட் மில்ல தானே ஃபோன் சார்ஜ் இல்லையேனே
சரி, அப்ப அப்பா இதை காஞ்சி போட்டு பார்ப்போம்.
என்னண்டு? ஓ இப்போ சார்ஜ் இல்லாத வந்து நம்ம புளியை நாங்கள் விட்டுட்டு அதை தூளை போட்டு ரக்கையை காட்டுறோம்.
காஞ்சி
நாங்கள் புளியை விடுங்க.
இந்த புளி ம் காணும் காணும்
ஓகே நாங்கள் தூளையும் போடுவோம். தூள் போட இல்லையே கறிக்கு அம்மா தூள் எல்லாமே வந்துட்டு போட்டாச்சு.
கொதிக்க
என்னம்மா இங்கே பாருங்க, தூளெல்லாம் போட்டு நல்ல வடிவாக வந்துட்டு கொதி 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 கொதிச்சு கொண்டு விடாங்க. என்னம்மா நல்ல வடிவாக வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது.
ம்
அப்படி எங்களை பார்த்தா தெரியும் எல்லா கறியுமே ரெடி ஆகிட்டு தானே. பருப்பு கறி, மற்ற வந்துட்டு புட்டு, மற்ற வந்து கத்தரிக்காய் பிரட்டல், மற்றது அப்பளம் மிளகாய் பொரியல், இப்போ எல்லாமே ரெடி ஆகிட்டு நான் இப்போ டவுனுக்கு போய் வர கணக்காக இருக்குமே.
பைத்தங்க அடுப்புல பைத்தங்க பைத்தங்க
நம்ம டவுனுக்கு போடலாம் அண்ணாவோட என்ன.
ஆ
சரி நீங்கள் சமைச்சு கொண்டு இருக்கோம். வர திராங்கம்மா பார்ப்போம். இது வந்து உச்சி போட்டு நம்ம அந்த மேல் தட்டு வயசு போட்டுருது என்னம்மா. சரி இப்போ நாங்கள் சமைச்சு கொண்டு இருக்கோம். நான் கடைக்கு போட்டு வரேன். சமையல் செஞ்சு கொண்டு வந்து களைச்சி போனா போல இப்போ கரண்ட் இல்லை தானே. இப்போ கொஞ்சம் இந்த சோஃபால இருந்தால் நல்லம்மன்னு சொல்லியிருக்கிறீங்களே.
ஆமா, மிச்ச காசுல நூறு ரூபா எடுத்துட்டேன்.
எனக்கு என்னடா இங்க நான் கிடக்கின்றேன் இல்லையடா இல்லையடா.
என்ன நினைஞ்ச இந்த ஐம்பது ரூபா கொஞ்சம் எவ்வளோ காசு வச்சுக்கணும்? ஒரு ரூபா தான் அவன் எனக்கு.
அதான் அதான் அந்த பத்து ரூபா
பத்து ரூபா தானே? பத்து ரூபா தானே? தானே அந்த பத்து ரூபா தானே?
போடா போ போ ஏடா இங்க பத்து ரூபா என்ன வாங்க போறா?
அந்த பத்து ரூபா பத்து ரூபா தானே? தானே தான் அங்கே பவுக்கம் ஒன்று உண்டா? சரி ஓகே நீங்கள் சமைச்சு கொண்டு மாறினேன்.
கொண்டாந்து வந்து சாப்பிடுவான் சேர்ந்து.
என்ன
நான் கூப்பிட்டு சாப்பிட போறேன்.
இந்த பார்த்து சாப்பிடு.
சூ
எப்படி கிடக்கு? நல்லா இல்லையோ? இங்க அம்மா கறி சல்லி நல்லா இல்லையோ?
நல்லா கிடாது.
அண்ணா வந்து என்ன பார்ப்போமே.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாத்து சமைச்ச சமையல், அதாவது வெள்ளமா புட்டு, கத்தரிக்காய் பிரட்டல், பருப்பு, பைத்தங்க, முருக்கங்க. சரியா? நீ சாப்பாடு போடட்டும்,
ம்
புட்டா போடுறோம்.
பின்ன
பார் புட்டு
காணும். இல்லை கொஞ்சம் போடுங்க.
காணுங்க.
காணும். குழச்சி தரோங்க.
குழாச்சித்தான் இருக்கு.
ம்.
இந்த எல்லா கரையும் இருக்குது.
இல்லை, கத்தரிக்காயும் பருப்பும்.
இது கத்தரிக்காய், இது பருப்பு, முருங்கங்காய் இருக்கும்.
ம். சரி.
சரி,
நாங்கள் அண்ணா வேற சாப்பிட பார்ப்போம்.
அண்ணா வந்து சாப்பிட்டுட்டு முடிக்கட்டும்.
ம்.
டவுனுக்கு போய் வந்தது. அதுக்கு இல்லாமல் சமையல் முடிச்சு நம்ம என்னடா வாசல் இருப்பேன்னு யோசிப்பீங்க. உண்மைக்குமே வந்துட்டு வாசல் இருக்கணும்ன்ற ஆசை இல்லை. உண்மைக்குமே சரியான முறைக்குமே வெக்கையாக கிடக்கு, கரண்ட் இல்லாதது. அப்போ இதுலேயும் சாப்பிடணும்னா நாங்கள் இருந்தாங்க சாப்பாட்டை போடுறாங்க ஒன்று. இங்கே பாருங்க, அப்பளம்ல பொரியல், பருப்பு, பைத்தங்க பிள்ளாக்கொட்டை குழம்பு, இனிமே பிரட்டி வச்சு கிடக்குன்னு பாருங்கோ. பருப்பு எல்லாத்தையும் நாங்கள் குழச்சி சாப்பிடுவோம். உண்மைக்குமே மச்சத்தை விட வந்துட்டு மரக்கறி தான் பிடிக்கும் இப்போதைக்கு எனக்கு. அதான் வந்து பிடிச்சி கொண்டு இருக்குது. ஓகே, அப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். என்ன நல்லா இருக்கு. ம் நாங்கள் போகணுமே வந்து சா சார்ஜ் ஒன்றும் இல்லை. நாங்களே வந்து வீடியோ முடிப்போம். இப்போ போகணுமே வந்து ஒஃபாக போகுது. ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. நம்மளாக வந்து அம்மா சாப்பிட எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம் ஆ
அம்மா சாப்பிடுவா.
ஆ
சாப்பிட்டவன்.
சாப்பிடலையா?
வீடியோல சாப்பிடாத.
சரி, ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கோம். இந்த வீடியோ வந்து எப்படின்னு சொல்லி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. ஒரு சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பேர் பண்ணி சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அம்மாக்கெல்லாம் களைச்சி போய் மரத்துக்களை இருக்கிற நாங்கள் முடிச்சுக்கொள்வோம். என்ன, பாய்.